மிகப்பெரிய எத்தனால் ஸ்கேம், அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ பெட்ரோல் நேற்று தான் போட்டுப்போம், பார்த்தா இன்றைக்கே தீர்ந்து போன மாதிரி இருக்கும், ரிசர்வில் காமிக்கும். 2 நாளைக்கு முன்னாடி பையன் பெட்ரோலுக்கு ரூபா வாங்கியிருப்பான், இன்றைக்கி வந்து எப்பா பெட்ரோலுக்கு ரூபா கொடுப்பாம்பா, அப்பாவுக்கு பையனுக்கு சண்டை நடக்கும், ஏன்டா இது பெட்ரோல் பெட்ரோல்னு சொல்லிட்டு துட்டு அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே பார்த்தோன்னா அந்த மாதிரி துட்டு அடிக்கலை, நம்ம எதுவுமே தப்பு பண்ணலைங்க. பெட்ரோலில் வந்து மத்திய அரசாங்கம் வந்து கடந்த ஆண்டு என்ன சொன்னாங்கன்னா, 20% எத்தனால் கலக்கலாம். என்னென்னு பார்த்தா பெட்ரோல் இறக்குமதி சிக்கலாக இருக்குது, அதனால் வந்து எத்தனால் கொஞ்சம் சேர்க்கறனால வந்துட்டு நமக்கு வந்து அதை பெட்ரோல் கன்சப்ஷன் வந்து குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ நல்ல உள்ள மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்குங்க. என்ன ஸ்கேம்ங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன், நல்லா கவனமாக கேளுங்க. மத்திய அமைச்சர் நிதின்கட்கரி நமக்கு தெரியும், அவரோட பையன் நிக்கில் கட்கரி நமக்கு தெரியாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, நிக்கில் கட்கரி சியான் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாரு. அதோட கடந்த நிதியாண்டோட முதல் காலாண்டில் வந்து அவங்களோட மொத்த விற்பனைங்கிறது பார்த்திங்கன்னா வெறும் 17 கோடிங்க. அதோட லாபம் பார்த்திங்கன்னா வெறும் 10 லட்சம் தான். ஆனால் அந்த நிறுவனம் தற்போது முடிந்த இந்த ஜூன் மாதத்தில் முடிந்த முதல் குவார்ட்டரில் பார்த்திங்கன்னா அவங்களோட மொத்த விற்பனைங்கிறது 511 கோடி. அதே போல் அவங்களோட லாபம் பார்த்திங்கன்னா 52 கோடி. அதாவது வெறும் 17 கோடி மொத்த விற்பனையாக இருந்தது, இப்போ 511 கோடியாக ஒரு வருஷத்தில் மாறி இருக்குது. வெறும் 10 லட்சம் லாபம் பார்த்தோம் வந்து இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா 52 கோடி லாபம் பார்க்குறான். இதுக்கு பின்னணியில் என்னென்னு பார்த்தோன்னா, அந்த சியான் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு எத்தனால் தயாரிப்பில் வந்து இறங்குறாங்க. இந்த கவர்மெண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி பெட்ரோலில் 20% எத்தனால் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஆக அந்த எத்தனால், அந்த சியான் இண்டஸ்ட்ரியில் எத்தனால் வந்துட்டு இப்போ நம்ம பெட்ரோலில் கொண்டாந்து கலக்கிறாங்க. சியான் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் வந்து நல்ல ஜல்லுன்னு வந்துட்டு பெருத்த லாபம் வருது. இப்போ அதைத்தான் எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. ஏன்டா நீங்கள் வந்துட்டு உங்கள் வாரிசை வளர்த்தெடுக்கிறதுக்காக வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் வந்து எவ்வளோ பெரிய முட்டாளாக்கிட்டீங்களா அப்படிங்கிறதான். ஏன்டா எத்தனால் இப்போ சேர்க்குறனால நம்ம 100 ரூபாய்க்கு ஒரு பெட்ரோல் போட்டு அது எவ்வளோ தூரம் போதோ அதே தூரத்தை வந்து இப்போ 125 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் தான் நம்மளால் போக முடியும். அதனால தான் நம்ம வந்துட்டு பெட்ரோல் போடுறது உடனுக்குடனே உடனுக்குடனே பெட்ரோல் தீர்ற மாதிரி இருக்குது, மைலேஜ் கிடைக்க மாட்டேங்குது. அதுபோக வண்டியும் டேமேஜ் அடிக்கடி ஆகுது. நீங்கள் பெட்ரோல் போட்டுப்பீங்க, ஆனால் பார்த்தா உடனே பெட்ரோல் தீரும். என்னடா அது மைலேஜ் ப்ராப்ளம், நம்ம வண்டியில் தான் பிரச்சனைன்னு பார்த்தோன்னா இந்த எத்தனால் கலப்படத்தால் வர்றதாங்க. ஆக இதை நோக்கி எல்லாருமே வந்துட்டு கேள்வி கேளுங்கள். நிதின்கட்கரி வந்துட்டு உங்கள் வாரிசை வளர்க்கறதுக்காக ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் வந்து ஏமாத்துறீங்களே, இதை பற்றி உடனே வந்து அமலாக்கத்துறை வந்துட்டு விசாரணை பண்ணி எப்படி இவ்வளோ பெரிய லாபம் வந்துச்சுங்கிறத வந்துட்டு கண்டுபிடிக்கணும், விசாரணை கமிஷன் வைங்க அப்படின்னு எல்லாரும் குரல் எழுப்பணும். அதற்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஊழலை தடுப்போம்.